நுவரெலிய தலவாக்கலை பேருந்து சாரதிக்கும் நுவரெலிய ஹட்டன் சொகுசு பேருந்து சாரதிக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அன்றிரவு இனம் தெரியாத நபர்களால் நுவரெலிய தலவாக்கலை பிரதான வீதியில் சேவையில் ஈடுபடும் இரண்டு பேருந்துகளில் முன்பக்கம் உள்ள கண்ணாடிகள் தாக்குதல் நடத்தி உடைத்து சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் காரணமாக நேற்று காலை முதல் நுவரெலிய தலவாக்கலை தனியார் பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் திடீர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு ஆதரவாக தலவாக்கலை ஹட்டன் பிரதான வீதியின் சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்து ஊழியர்களும் இன்று இரண்டாவது நாளாக பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு நேற்றைய தினம் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வந்த தனியார் பேருந்து சாரதிகளும் நடத்துனர்களும் இணைந்து நுவரெலியா ஹட்டன் சொகுசு பேருந்துகளுக்கும் அதில் பயணம் செய்த பயணிகளுக்கும் லிந்துலை மற்றும் தலவாக்கலை பகுதியில் நடுவீதியில் தடுத்து நிறுத்தப்பட்டு தகாத வார்த்தைகளால் திட்டி அராஜகம் செய்யப்பட்டதாக தெரிவித்து இன்றைய தினம் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதி சேவையில் ஈடுபடும் சொகுசு பேருந்து சாரதிகளும் நடத்துனர்களும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த பணி புறக்கணிப்பு காரணமாக பேருந்து பயணங்களை மேற்கொள்ளும் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.